மக்களவையில் பிரதமர் மோடி பேசும்போது மணிப்பூர் வன்முறை மற்றும் நீட் தேர்வு முறைகேடு குறித்து விளக்கமளிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கம் எழுப்பினர். அதற்கு மத்தியிலும் மோடி தனது உரையை தொடர்ந்ததால் கடும் அமளி ஏற்பட்டது.
குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பிரதமர் மோடி பதிலுரை வழங்கினார். அப்போது பிரதமர் மோடியின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் அவையின் மையப்பகுதியில் திரண்டு முழக்கமிட்டனர். மணிப்பூர் வன்முறை குறித்தும் நீட் தேர்வு முறைகேடு குறித்தும் நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கமிட்டதால் பிரதமர் மோடி சிறிது நேரம் தனது உரையை நிறுத்தினார். எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமைதி காக்குமாறு சபாநாயகர் ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டார். எதிர்க்கட்சிகள் பொய் பிரச்சாரம் செய்தபோது மக்கள் தங்களை தேர்ந்தெடுத்ததாக மோடி பேசியதால் அவையில் எதிர்க்கட்சி எம்பிக்களின் முழக்கம் ஓங்கி ஒலித்தது. மணிப்பூருக்கு நீதி வழங்குக, ஜோடோ ஜோடோ பாரத் ஜோடோ, அடக்குமுறை ஒழிக என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர்.
मणिपुर के बोलिए एक बार, एक स्पीकर बोलिए। नो, नो, मैंने नो।
எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கண்டன முழக்கங்களுக்கிடையே பேசிய பிரதமர் மோடி, தமிழ்நாட்டில் பல இடங்களில் பாஜக இரண்டாவது இடம் பிடித்ததாக தெரிவித்தார். அப்போது கொல்லாதே கொல்லாதே ஜனநாயகத்தை கொல்லாதே என தமிழ்நாட்டு எம்பிக்கள் தமிழில் முழக்கமிட்டனர்.
आदरणीय सभापति जी, जब आजादी का जंग चल रहा था और जो भाव देश में था, जो जोश था, उत्साह था, उमंग था।
இதனிடையே நீட் விவகாரத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடிக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில், நீட் விவாதத்திற்கு பிரதமர் மோடி தலைமை தாங்கினால் பொருத்தமாக இருக்கும் என கூறியுள்ளார். நீட் தேர்வு எழுதிய 24 லட்சம் பேரின் எதிர்காலத்தை கருதி நீட் தேர்வு குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும் என்றும் ராகுல் கோரிக்கை விடுத்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.